அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி அமாவாசை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய பதினாறு காரியங்கள் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக இந்த ஆலோசனை உங்களுக்காக வழங்கப்படுகின்றது. விருப்பமுள்ளோர் முழுமையாக கேட்டு பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். செய்யக்கூடாத பதினாறு காரியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஆடி அமாவாசை உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை திதி தருவது, தர்ப்பணம் தருவது, திலகோமம் செய்வது, இறந்தவர்களுக்கு படையல் போட்டு அமாவாசை வழிபாடு நடத்துவது, அன்னதானம் செய்வது, இந்த முக்கியமான காரியங்களை கண்டிப்பாக நீங்கள் ஆடி அமாவாசை நாளில் செய்துவிடுங்கள். இந்த ஆண்டு ஆடி அமாவாசை உங்க வீட்டிலேயே தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும், அன்று முன்னோர்களுக்கு படையல் போட நல்ல நேரம் என்ன, அன்று குபேர தீபம் எப்படி ஏற்றணும், அன்று குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ தெளிவாக கொடுத்துட்டேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். ஒருவேளை உங்களால் இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தாலோ, அல்லது அதர்வண வேத முறைப்படி இறந்தவருடைய ஆத்மாவை சாந்தி செய்யணும்னு நீங்கள் நினைச்சாலோ எங்களது வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு மயானக்கரையில் அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யும், அவர்கள் மனதை குளிர வைக்கும் ஆத்ம சாந்தி பூஜையும் தர்ப்பண சடங்குகளும் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை நாளில் காலை மற்றும் மாலை உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்கள். இரண்டாவது, அசைவ உணவுகளை வீட்டில் செய்வதோ சாப்பிடுவதோ அல்லது வெளியில போய் சாப்பிட்றதோ தவிர்த்து விடுங்கள். மூன்றாவது, அன்று காகத்திற்கு உணவு வைக்காமல் காலை உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. காகத்துக்கு உணவு வைக்காம காலை உணவு எடுத்துக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக, அப்படி காகத்திற்கு வைக்கக்கூடிய உணவு அன்று தயாரித்த உணவாக இருக்கணும். பழைய உணவுகளை வைத்து விடாதீர்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுடைய ஃபோட்டோக்கு முன்னால் நீங்கள் இலை போட்டு சாமி கும்பிடுவீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோக்கள் அனைத்தும் ஒரே இடத்துல சேகரித்து வைத்து படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிடணும். இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படின்னு ஃபோட்டோ தனித்தனியாக அன்று இருக்கக்கூடாது. நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். அடுத்ததாக, முன்னோர்களுக்கு படையல் இடுவது ஒற்றை இலையில படையல் போடாதீங்க. ரெண்டு இலை போட்டு முன்னோர்கள் படையல் இட வேண்டும். முன்னோர்களுக்கு படைக்கிற உணவை உங்க குடும்ப உறுப்பினர் தவிர மற்றவர்களுக்கு அதை தரக்கூடாது. சரிங்களா? அடுத்ததாக, அன்று நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. முடிந்த அளவுக்கு சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்துருங்க. எழுந்திரிச்சிட்டு செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செய்யுங்க. அடுத்தது, அன்று காலையில எழுந்ததும் வீட்டை சுத்தம் பண்றது, பூஜை அறையை சுத்தம் பண்றது, சமையலறையை சுத்தம் பண்றது, இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடாதீங்க. அதுக்கு முந்தைய நாளை எல்லாம் நீங்க செஞ்சு வச்சிருங்க. ஆடி அமாவாசைக்கு காலையில வீடு சுத்தம் பண்றது செய்ய வேண்டாம். அடுத்ததாக பகல் பொழுது அன்று தூங்க வேண்டாம். பகல்ல தூங்கக்கூடாது, சரிங்களா? அடுத்து யாரிடமும் கோபத்தை காட்டாதீர்கள். கோபத்துல ஏதாவது வார்த்தைகளை விடுறது அந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. அடுத்தது யார்கிட்டையும் சாபமும் வாங்கக்கூடாது. நீங்க அன்று முடிந்த அளவுக்கு நீங்க அமைதியா இருக்கணும். நேர்மறையான எண்ணம் கொண்டவங்களோட பேசணும். எதிர்மறையான எண்ணம் கொண்டவங்க அல்லது உங்களை அடிக்கடி திட்டிகிட்டே இருக்கவங்கள்ட்ட அன்று எந்த விதமான பேச்சும் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அடுத்தது, அன்று தங்க நகை அடமானம் வைக்கக்கூடாது. அடுத்ததாக யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. அடுத்ததாக இறப்பு வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கிறது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. அடுத்ததாக நகமெட்டுதல், முடிவெட்டுதல், முகச்சவரம் செய்தல் போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இப்போ உங்களுக்கு நான் தந்திருக்க இந்த ஆலோசனைகள் உங்க குடும்ப நன்மைக்காக நீங்கள் பின்பற்றுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோ நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. ஆடி அமாவாசை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எங்கள் அன்னசேவா குழு சுமார் ஐயாயிரத்தி ஒரு பேருக்கு உணவு தானங்கள் செய்ய போகிறோம். ஆதரவற்றோர், உடல் ஊனமுற்றோர் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு தானங்கள் மிக சிறப்பாக செய்ய போகிறோம். இந்த புனிதமான நாளில் உணவு தானத்திற்கு, அதாவது அன்னதானத்திற்கு நீங்கள் உதவி செஞ்சால் உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் மனம் குளிரும், முன்னோர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். பித்ரு சாபம், முன்னோர் சாபம் அத்துணையும் நீங்கி உங்கள் குடும்பம் நல்ல முன்னேற்றத்தோடு வாழையடி வாழையாக வாழும். எனவே உங்கள் அத்துணை பேரையும் அன்போடு அழைக்கின்றேன். எங்களது ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்திட்டு எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் குடும்பத்தின் முன்னோர்களின் பெயர்களை குறிப்பிடுங்கள். அன்று முன்னோர்களுக்கு நாங்கள் சிறப்பு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த பூஜையில் உங்கள் முன்னோர்களின் பெயரையும் சொல்லி பூஜை பண்ணி இந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக செய்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.